கதிரவன் உச்சி நன்ன கடவுள் மால்வரையின் உச்சி, கதிரவன் உச்சி நன்ன கடவுள் மால் வரையின் உச்சி, அதிர் தரும் ஓசை ஐந்தும் ஆர்கலி முழக்கம் காட்ட, இது என்கொல் நானா, இது என்கொல் நானா என்றார்க்கு, இம்மலை பெருந்தேன் சூழ்ந்து மது மலர் ஈக்கள் மொய்த்து வரும் மொய்த்து மருங்கு எழும் ஒலிகொல் என்றான். இந்த காட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. நாம் முன்னையே பார்த்தோம். உங்களுக்கு ஒரு வகுப்புக்கு ஒரு முந்தைய வகுப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இவரை பயிற்சி கூடத்திலிருந்து அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த வில் விழா எடுத்தாங்க. அது 7 நாள் நடைபெற்றது. அதில் அந்த சூரியன் உச்சிக்கு வந்த பொழுது அதுதான் நல்ல நேரம் என்று கருதி ஆசிரியர் வில்லும் அம்பும் எடுத்து கையில் கொடுக்க பயிற்சி தொடங்கப்பெற்றது. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் பகல் பொழுதில் உச்சி பொழுது சூரியன் உச்சியில் இருக்கிற நேரம் நல்ல நேரம், இதுதான் அவங்களுக்கு வழக்கம். இது இவங்க இந்த அதிகாலை நேரம் எழுந்து வேட்டைக்கு வந்து அங்கிருந்து துரத்திக்கிட்டு வந்து சேர்ந்து இந்த ஆற்றை கடந்து மலை ஏற நேரம் உச்சி நேரம் ஆகிப்போச்சு. நல்ல நேரம் என்பது அதுவாக அமையுது. இவர் தேடிக்கிட்டுலாம் போகல. நாமளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், மணியை பார்த்துட்டு ஒரு 6:30 மணி தான் ஆச்சு, ஏன் 7 to 9 தான் நேரம் நல்லா இருக்குது, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் மேலே ஏறலாம் அப்படின்னு நினைப்போம். நாம் கடியாரத்தை பார்த்துட்டு நேரம். இது நம்மளை போல ஆட்களுக்கு. ஞானிகளுக்கு அது தன்னை போல் அமைஞ்சிடும். அவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, ஆனால் இயல்பாக அது அமைஞ்சிடும். அது மாதிரி இப்போ திண்ணனார் அதெல்லாம் பார்க்கல, வந்தார். அதுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. இவர் மலை ஏறலாம் என்று கருதுகிற நேரம் சூரியன் உச்சிக்கு வந்தாச்சு. அவர்களுடைய குறிப்பின் வண்ணமாக நல்ல நேரம் வந்து விட்டது. என்ன அழகு பாருங்க, இயல்பாக அமையுது. அப்படி உச்சி நன்ன சொல்லார், கதிரவன் உச்சி நன்ன கடவுள் மால் வரையின் உச்சி. அந்த மலையின் உச்சியின் மேலே சூரியன் மேலே நிற்கிறான், உச்சியில் நிற்கிறான். மலை மேலே பெருமான் நிற்கிறாரு, அதுக்கு மேலே சூரியனுடைய கதிர்கள் உச்சியில் நிற்கிதான். அப்படி நின்ற நிலையில் அதிர்தரும் ஓசை ஐந்தும், இது சங்கு முதலான 5 வகையான முழக்கம் என்று சொல்வதுங்க. தேவ துந்துவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பல்வேறு வகையான, அதில் குறிப்பாக 5 கருவிகளுடைய முழக்கம். இது என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு அருள் நிகழ்வு நடைபெறுகிற பொழுது இதுபோல ஒலி குறிப்புகள் வெளிப்படும் என்பது அருள் சட்டம்.
அருளில் பதிவு செய்யப்படுகிறது. நீங்கள் இயற்கையாக நீங்கள் மற்ற சமயங்களிலும் பார்க்கலாம், வேறு வேறு நிலைகளை பார்க்கலாம். நீங்கள் அது வரலாறுகளை எடுத்து பார்த்து கொள்ளுங்க. மாற்று சமயத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு ஞானி, அவரும் அவங்க அந்த சமயத்தாரால் கொண்டாடப்படுபவர்கள் தான். அவங்க பிறக்கிற பொழுது வானில் நட்சத்திரங்கள் தோன்றின, சில குறிப்புகள், அதிசய குறிப்புகள் வெளிப்பட்டன என்று சில குறிப்புகள் இருப்பதை பிற சமயத்தை சார்ந்த அந்த சமயத்தை தோற்றுவித்த ஞானியின் பிறப்பை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா இதுபோல் ஏதேனும் ஒரு இயற்கை குறிப்பு இருப்பதை பார்க்கலாம். வானத்தில் நட்சத்திரம் தோன்றியது, வானவில் தோன்றியது, இதுபோல இப்படி இருந்தது எப்படின்னு பல்வேறு குறிப்புகள் இருக்கும். அது மாதிரி நம்முடைய நூல்களில் வானத்திலிருந்து தேவ துந்துவீருடைய முழக்கம் என்பது நல்ல நிமித்தத்துக்கான குறிப்பு. இப்போ இந்த ஓசை மேலே ஏறும்போது 5 வகையான இசைக்கருவியின் முழக்கம் முழங்குகிறது. அது காதில் விழுது. யாருக்கு? திண்ணனாருடைய காதில். அதான் கேட்குறாரு, அதிதரும் ஓசை ஐந்தும் ஆர்கலி முழக்கம் காட்ட இது என்கொல் நானா. நானும் தான் முன்னாடி போகிறான், அவனை பார்த்துக்க, இந்த ஓசை என்ன ஓசை அப்படின்னு கேட்குறார். அவன் சொன்னான், ஏன் அவனுக்கு தெரிஞ்சது அதுதான். அவனுக்கு என்ன தெரியல, இது தேவ துந்துவியின் முழக்கம், அருள்குறிப்பின் முழக்கம் என்பது அவனுக்கு தெரியாது. அவன் சொன்னான், வேற ஒன்றும் இல்லை தலைவரே, இந்த மலை மேலே பெரிய பெரிய மரங்களெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் மலர்கள் பூத்திருக்கின்றன, பெரிய பெரிய தேனீக்கள் வந்து தேன் பருகுவதற்காக ரீங்காரம் இடுவதனால வருகிற ஓசை அப்படின்னா. இம்மலை பெரும் தேன் சூழ்ந்து, சின்னதெல்லாம் இல்லை, பெரிய பெரிய மரம், மலர்கள், பெரிய மலர்கள், தேன் நிறைந்திருக்கிறது. எனவே பெரும் தேன் சூழ்ந்து மது மலர் ஈக்கள் மொய்த்து, ஈக்கள் வந்து இங்கே ஈ என்பது தேனீ அப்படின்னு பேர். ஏன் தேனீக்கள் மலரின் கண் மட்டும் அமர்ந்து தேன் பருகும், எல்லா இடத்துலையும் உட்காராது. நம்ம ஈ என்பது அப்படி இல்லை, எங்கே வேணாலும் உட்காரும். ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குது. அதனால் பிரித்து உணரணும் அப்படிங்கிறதுக்காக தேனீக்கள் மதுமலர் ஈக்கள் மொய்த்து மருங்கு எழும் ஒலிகொள் அப்படின்னு சொன்னால் அந்த நாணம். சரி, இதில் அப்படி என்ன குறிப்பு இருக்கிறது அப்படின்னா, தேவ துந்துவியின் முழக்கம் என்பது அவனுக்கு தெரியல, ஒரு செய்தி. ரெண்டாவது, இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, இம்மலை பெருந்தேன் மதுமலர் ஈக்கள் மொய்க்கும் அப்படிங்கிற ஒரு ஆழமான குறிப்பு.
என்ன குறிப்பு அப்படின்னா, நம்முடைய இறைவனை தேன் என்று பாடுவது நம்முடைய நூலில் இருக்குது. அந்த இடை மருதில் ஆனந்த தேன் இருந்த பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாம் அப்படின்னு சொல்றார். யாரு? மணிவாசக பெருமான். அப்பர் சுவாமிகிட்ட வந்தீங்கன்னா, வானவன்கான் வானவர்க்கு மேலானான்கான் வானவர்க்கு மேலானான்கான் வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன்கான் ஆனைந்து ஆடினான்கான் ஐயன்கான் கையில் அனல் ஏந்தி ஆடும் காணவன்கான் காணவனுக்கு அருள் செய்தான் கான் கருதுவார் இதய கமலத்து ஊறும் தேன் அவன்கான். நினைக்கிறவங்க நெஞ்சில ஊறுகிற தேன் அது. கருதுவார் இதய கமலத்து ஊறும் தேன் அவன் கான். அப்ப இறைவனை தேன் என்று சொல்வது சைவ மரபு. அதனால்தான் மலை மேல் மருந்துன்னு பாடுறது. மலையில எது மருந்து? மலைச்சாரல்ல, சிறந்த மருந்து கொம்பு தேன். அதுதான் சிறந்த மருந்து. எனவே இறைவனை தேன் என்று சொல்லலாம், மருந்து என்று சொல்லலாம். ஏன்? தேனுக்கு மலை மருந்துன்னு பேர். அதனால தான் சுவாமியை பாடும் பொழுது மலைமேல் மருந்தை, மலைமேல் மருந்து அப்படின்னு தேவாரத்தில் பல இடங்களில் குறிக்கப்பெறுவதை பார்க்கலாம். எனவே அங்கே குடுமித்தேவர் என்கிற தேன் இருக்கிறது. அதை வானவர்கள் என்ற ஈக்கள் வந்து மொய்த்து கொண்டிருக்கின்ற ஓசை. ஈங்கோய் மலைன்னு ஏன் அதுக்கு பேரு? வானவர்கள் ஈக்களாக நின்று அங்கிருக்க மாணிக்க வண்ணரை வழிபாடு செய்வதனால் அது ஈங்கோய் மலைன்னு பேர். எறும்பா நின்று வழிபாடு செய்தனால எறும்பியூர் என்று பெயர். இப்படி ஒரு தலத்துக்கு பெயர் வருகிற காரணத்தை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த தேவர்கள் ஈக்கள் போல நின்று மொய்க்கிறார்கள். எனவே மது மலர் ஈ, அந்த தேனீக்களாகிய ஈக்கள் மொய்த்து மருங்கு எழும் ஒலி கொல் என்று கூறுகிறான். நான் தனக்கு தெரியாமலே அவன் சொன்ன குறிப்பு என்பது மலையில் இருக்கிற மலரில் இருக்கிற தேனு அதை ஈ மொய்க்குதுன்னா, ஆனால் இங்கே என்ன குறிப்புன்னா அங்கே மலை மேல் இருக்கிற தேன் குடுமித்தேவர், ஈ என்பது தேவர்கள், தேவர்கள் வந்து மொய்ப்பதனால் எழுகின்ற ஓசை.
இப்படி இந்த புராணத்தில் அப்படியே ஒரு வெளிப்படையான கருத்து ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ள ஆழமான ஒரு கருத்து கூட வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் எல்லாருடைய புராணத்திலும் அப்படி சொல்லியிருக்கிறாரு, எங்கேயாவது ஒன்று சொல்லியிருப்பார். ஆனால் இவருடைய புராணத்தில் தானுங்க அப்படியே கூடவே வருது. ஒவ்வொரு இடத்துலேருந்து அப்படியே கூடவே கூடவே அவர் வந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் ஆழமாக பார்த்தீங்கன்னா தெரியும். எனவே இப்போ இவர் தான் அப்படின்னு சொல்லியாச்சு. இனி இந்த தேனையை நோக்கித்தான் ரெண்டு பேரும் போகிறாங்க.